சமூகத் தொடர்புக் கருவிகள் பற்றி இறையடியாருக்கு அடியார் ஆயர் பவுல் திருச்சங்கத் தந்தையரோடு இணைந்து நினைவில் என்றும் நிலைக்குமாறு அருளிய விதித் தொகுப்பு. பொருள் விளக்கம். வியப்புக்குரிய பல தொழில் நுணுக்கங்களை படைக்கப்பட்ட பொருள்களில் இருந்து மனித அறிவாற்றலால் கடவுளின் உதவியோடு இன்று கண்டுபிடித்துள்ளோம். அவற்றுள் மனித உள்ளத்தோடு நெருங்கிய தொடர்புள்ளவற்றையும் செய்திகளையும் கருத்துக்களையும் வழிமுறைகளையும் மிக எளிதாக மக்களிடையே பரப்பக்கூடிய புதிய வழிகளை காட்டுவனவற்றையும் தாய் திருச்சபை ஏற்று தனிப்பட்ட அக்கறையோடு கவனித்து வருகின்றது. தனிமனிதரை மட்டுமன்று மக்கள் சமூகங்களையும் மனித குலம் முழுவதையும் இயல்பாகச் சென்றடைந்து இயக்கவல்ல கருவிகள் இக்கண்டுபிடிப்புகளுள் முக்கிய இடம் பெறுகின்றன. அச்சு வெளியீடு, திரைப்படம், வானொலி, தொலைக்காட்சி முதலிய இக்கருவிகளை சமூகத் தொடர்புக் கருவிகள் எனப் பொருத்தமுடன் அழைக்கலாம். சமூகத் தொடர்புக் கருவிகள் பற்றி இறை அடியாருக்கு அடியார் ஆயர் பவுல் திருச்சங்கத் தந்தையரோடு இணைந்து நினைவில் என்றும் நிலைக்குமாறு அருளிய விதித் தொகுப்பு. பொருள் விளக்கம். வியப்புக்குரிய பல தொழில் நுணுக்கங்களை படைக்கப்பட்ட பொருள்களில் இருந்து மனித அறிவாற்றலால் கடவுளின் உதவியோடு இன்று கண்டுபிடித்துள்ளோம். அவற்றுள் மனித உள்ளத்தோடு நெருங்கிய தொடர்புள்ளவற்றையும் செய்திகளையும் கருத்துக்களையும் வழிமுறைகளையும் மிக எளிதாக மக்களிடையே பரப்பக்கூடிய புதிய வழிகளை காட்டுவனவற்றையும் தாய் திருச்சபை ஏற்று தனிப்பட்ட அக்கறையோடு கவனித்து வருகின்றது. தனிமனிதரை மட்டுமன்று மக்கள் சமூகங்களையும் மனித குலம் முழுவதையும் இயல்பாகச் சென்றடைந்து இயக்கவல்ல கருவிகள் இக்கண்டுபிடிப்புகளுள் முக்கிய இடம் பெறுகின்றன. அச்சு வெளியீடு, திரைப்படம், வானொலி, தொலைக்காட்சி முதலிய இக்கருவிகளை சமூகத் தொடர்பு கருவிகள் என பொருத்தமுடன் அழைக்கலாம். திருச்சங்கம் இப்பொருள் பற்றி பேசுவதற்கு காரணம், இக்கருவிகளை தகுந்த முறையில் பயன்படுத்தினால் மனித இனம் மிகுந்த நன்மைகளை அடைய முடியும் என்பதை தாய் திருச்சபை உணர்ந்துள்ளது. ஏனெனில் இவை மனிதர்க்கு ஓய்வு அளிக்கவும் உள்ளத்தை பயன்படுத்தவும் உதவுவதோடு இறையாட்சியை பரப்பி நிலைநிறுத்தவும் உறுதுணையாகின்றன. ஆனால் படைத்த கடவுளின் திட்டத்திற்கு மாறாக மனிதர் இவற்றை பயன்படுத்தவும் அதனால் தம்மையே அழிக்கும் கருவிகளாக இவற்றை மாற்றவும் முடியும் என அது அறிந்திருக்கின்றது. இக்கருவிகளை தவறாக பண்படுத்துவதால் மனித சமுதாயத்திற்கு பன்முறையும் ஏற்பட்டுள்ள அளவை எண்ணி அன்னைக்குரிய பரிவினால் திருச்சபை வருந்துகிறது. இத்துணை முக்கியம் வாய்ந்த இத்துறையுயில் திருத்தந்தையர்களும் ஆயர்களும் அயராத விழிப்புடன் அக்கறை காட்டியுள்ளனர். இதை கருத்தில் கொண்டு சமூகத் தொடர்பு கருவிகளைச் சார்ந்த முக்கியமான பிரச்சினைகளை ஆய்வதை திருச்சபை தன் கடமையாக கொண்டுள்ளது. இவ்வாறுதான் அளிக்கும் கோட்பாடும் ஒழுங்குமுறையும் கிறிஸ்தவர்களின் நலனை மட்டுமன்றி மனிதர் அனைவரின் முன்னேற்றத்தையும் பேணுவதற்கு வழிவகுக்கும் என திருச்சங்கம் நம்புகிறது. இயல் ஒன்று. சமூக தொடர்பு கருவிகளை நன்முறையில் பயன்படுத்துவதற்கான விதிமுறைகள். திருச்சபையின் கடமைகள்.
அனைத்துலக மாந்தர்க்கும் மீட்பளிப்பதற்காக ஆண்டவர் கிறிஸ்து நிறுவிய கத்தோலிக்க திருச்சபை நற்செய்தியை அறிவிப்பது இன்றியமையாதது என்னும் உணர்வால் உந்தப்படுகிறது. ஆகவே சமூகத் தொடர்பு கருவிகளை பயன்படுத்தி மீட்புச் செய்தியை அறிவிப்பதும் அக்கருவிகளை சரியாக பயன்படுத்தும் முறைபற்றி கற்பிப்பதும் தன் கடமை எனக் கருதுகிறது. எனவே கிறிஸ்தவ உருவாக்கத்துக்கும் நிறைவாழ்வுப் பணிக்கும் தேவையான அல்லது பயனுள்ள எல்லா கருவிகளையும் பயன்படுத்துவதும் உடைமையாகக் கொண்டிருப்பதும் திருச்சபையின் பிறப்புரிமையாகும். இக்கருவிகளின் உதவியால் தாங்களும் மனித இனம் முழுவதுமே மீட்பும் நிறைவும் பெறுமாறு கிறிஸ்தவர்களை பயிற்றுவிப்பதும் ஆற்றுப்படுத்துவதும் அருள் பணியாளரின் கடமையாகும். மேலும் மக்களின் உயர்ந்த எதிர்பார்ப்புகளுக்கும் கடவுளின் திட்டத்திற்கும் முழுவதும் ஏற்றவாறு மனித கிறிஸ்தவ உணர்வுகளால் இக்கருவிகளுக்கு புத்துயிர் ஊட்ட வேண்டியது சிறப்பாக பொதுநிலையினரின் கடமையாகும். ஒழுக்க நெறிச் சட்டம். தகுந்த முறையில் இக்கருவிகள் பயன்படுத்தப்பட வேண்டுமாயின் அவற்றை பயன்படுத்தும் அனைவரும் நல்லொழுக்க நெறிகளை அறிந்திருப்பதும் அவற்றை இத்துறையில் நேர்மையோடு கடைப்பிடிப்பதும் மிகவும் இன்றியமையாதது ஆகும். எனவே ஒவ்வொரு கருவியும் தன் இயல்புக்கு ஏற்பத் தெரிவிக்கும் பொருளை அவர்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். மேலும் சமூகத் தொடர்பு பணியை செயல்படுத்துவனவும் அதன் நேர்மையை பாதிக்கக்கூடியனவுமான எல்லா சூழ்நிலைகளையும், அதாவது நோக்கம், ஆள்கள், இடம், காலம் இன்னும் பிறவற்றையும் அவர்கள் கவனிக்க வேண்டும். ஒவ்வொரு கருவியும் தனக்கே உரிய விதத்தில் செயல்படும் முறையும் இச்சூழ்நிலைகளுள் ஒன்று. இக்கருவிகளின் ஆற்றல் எத்துணை வலிமை மிக்கது எனின் மக்கள் தகுந்த தயாரிப்பின்றி இருந்தால் அவ்வாற்றலை உணர்வதும் நெறிப்படுத்துவதும் தேவையானால் புறக்கணிப்பதும் கடினமாகிவிடும். செய்தி திரட்டுவதற்கும் அறிவதற்குமான உரிமை. இக்கருவிகளை பயன்படுத்துவது பற்றி சிறப்பாக இன்று விவாதத்திற்கு உட்பட்டுள்ள சில சிக்கல்களை பொறுத்தவரையில் சரியான ஒருமனச்சான்றை இத்துறையில் தொடர்பு கொண்ட அனைவரும் உருவாக்குவது இன்றியமையாதது ஆகும். இவற்றுள் முதன்மையான சிக்கல் செய்தித்துறையை, அதாவது செய்திகளை திரட்டுதலையும் பரப்புதலையும் பற்றியதாகும். இன்றைய மனித சமுதாயத்தின் முன்னேற்றம், அதன் உறுப்பினரிடையே உள்ள நெருங்கிய பிணைப்புகள் ஆகியவற்றின் காரணமாக செய்தித்துறை மிகவும் பயனுள்ளதாகவும் இன்றியமையாததாகவும் மாறிவிட்டது. ஏனெனில் நிகழ்ச்சிகளையும் நிலைமைகளையும் வெளிப்படையாகவும் உடனடியாகவும் அறிவிப்பதால் ஒவ்வொரு மனிதரும் இவற்றை அதிக நிறைவான முறையிலும் தொடர்ந்தும் அறிய முடியும். இதனால் ஒவ்வொருவரும் பொதுநலத்திற்கு பெரிதும் உதவவும் சமுதாய நலனை எளிதாக வளர்க்கவும் முடியும்.
எனவே தனி மனிதர்கள் என்னும் முறையிலோ சமூக உறுப்பினர் என்னும் முறையிலோ தம்மோடு தொடர்புள்ளவை பற்றிய செய்திகளை தத்தம் நிலைமைக்கு ஏற்றவாறு அறிகின்ற உரிமை சமுதாயத்திற்கு உரித்தானது. இன்னத் உரிமையை சரியான முறையில் செயல்படுத்துவதற்கு அறிவிக்கப்படும் பொருளைப் பொறுத்த மட்டில் செய்தி எப்பொழுதும் உண்மையானதாகவும் நீதியினின்றும் அன்பினின்றும் வழுவாத வகையில் முழுமையானதாகவும் இருக்க வேண்டும். மேலும் செய்தி அறிவிக்கும் முறை நேர்மையானதாகவும் பொருத்தமானதாகவும் இருக்க வேண்டும். அதாவது செய்தியை திரட்டுவதிலும் பரப்புவதிலும் ஒழுக்க நெறிகளையும் தனிமனிதரின் முறையான உரிமைகளையும் மாண்பையும் நுணுக்கமாக காக்க வேண்டும். ஏனெனில் அறிவு பயன் தருவதில்லை, ஆனால் அன்பு உறவை வளர்க்கும். ஒன்று கொரிந்தியர் அதிகாரம் எட்டு ஒன்று.
கலையும் ஒழுக்க நெறியும். இரண்டாவது சிக்கல் கலையில் உரிமைகளுக்கும் ஒழுக்க நெறி விதிகளுக்கும் இடையேயுள்ள தொடர்பைப் பற்றியதாகும். இது பற்றி பெருகிவரும் கருத்து வேறுபாடுகள் பல வேளைகளில் ஒழுக்கவியல், அழகியல் பற்றிய தவறான கோட்பாடுகளிலிருந்து உருவாகின்றன. எனவே உண்மையான அறநெறிக்கு அனைவராலும் முன்னுரிமை தரப்பட வேண்டுமென இச்சங்கம் அறிக்கையிடுகின்றது. ஏனெனில் மனிதரைச் சார்ந்தவை எத்துணைச் சிறந்தனவாயினும் கலை உட்பட அவை அனைத்தையும் விட அறநெறியே உயர்ந்து நின்று அவற்றை ஒருமுகப்படுத்துகின்றது. அறநெறி மட்டுமே கடவுளின் பகுத்தறிவுள்ள படைப்பும் மேலானவற்றிற்கு அழைக்கப்பட்டவருமான மனிதரின் முழு இயல்பை எட்டுகிறது. இந்நெறிமுறையை மனிதர் முழுமையாகவும் உறுதியுடனும் கடைப்பிடித்தால் அவர்கள் நிறைவையும் பேரின்பத்தையும் முழுமையாய் அடையை அதுவே அவர்களை ஆற்றுப்படுத்தும்.
ஒழுக்க நெறி சார்ந்த தீமையை எடுத்துரைத்தல். இறுதியாக ஒழுக்கம் சார்ந்த தீமைகளை சமூகத் தொடர்புக் கருவிகளின் துணை கொண்டு எடுத்துரைப்பதும் விளக்குவதும் வருணிப்பதும் மனித இனத்தைப் பற்றி ஆழ்ந்தறியவும் பகுத்தாயவும் பயன்படுகின்றன. அஃதோடு உண்மை, நன்மை ஆகியவற்றின் பெருமையை வெளிப்படுத்தவும் உதவுகின்றன. இதனால் சீரிய பலன்கள் விளைவது திண்ணம். சமூகத் தொடர்புக் கருவிகள் மக்களுக்கு தீமையை விளைவிக்காமல் நன்மையையே விளைவிக்க வேண்டுமாயின், குறிப்பாக மரியாதைக்குரியவற்றையும் ஆதிப்பாவத்தால் புண்பட்ட மனிதரை முறைகெட்ட ஆசைகளில் எளிதாகச் சிக்க வைப்பவற்றையும் பொறுத்தமட்டில் அறநெறி விதிகள் கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும்.
மக்கள் கருத்து. எத்துறையைச் சார்ந்தவராயினும் எல்லா மனிதரின் தனி வாழ்விலும் பொது வாழ்விலும் மக்கள் கருத்து பெரும் செல்வாக்கு உள்ளதாகத் திகழ்கிறது. எனவே மக்கள் கருத்து சார்ந்தவற்றில் சமுதாய உறுப்பினர் அனைவரும் நீதியோடும் அன்போடும் தம் கடமைகளை நிறைவு செய்ய வேண்டும். சமூகத் தொடர்புக் கலையை பயன்படுத்திச் சரியான மக்கள் கருத்தை உருவாக்கவும் பரப்பவும் அனைவரும் முயல வேண்டும். தாங்களே சுதந்திரமாக விரும்பி இக்கருவிகள் பரப்புபவற்றை வாசிப்போர், பார்ப்போர், கேட்போர் ஆகிய அனைவருக்கும் சிறப்பான சில கடமைகள் உண்டு. நற்பண்பிலும் அறிவிலும் கலையிலும் சிறந்தவற்றை எல்லாவிதத்திலும் ஆதரிப்பதே சரியானது.
தங்கள் அருள்வாழ்வுக்கு ஊறு விளைவிக்கக் காரணமாகவோ வாய்ப்பாகவோ இருப்பவற்றையும் தவறான எடுத்துக்காட்டால் பிறருக்கு தீமை விளைவிப்பவற்றையும் நன்மையை பரப்புதவர்க்குத் தடையாய் நின்று தீமையை ஊக்குவிப்பவற்றையும் அகற்றிவிட வேண்டும். இவை நிகழப் பெரும்பாலும் காரணமாக இருப்பது இக்கருவிகளை இலாப நோக்கோடு பயன்படுத்துவோருக்கு பண உதவி செய்தலே ஆகும். இக்கருவிகளை பயன்படுத்துவோர் ஒழுக்க நெறிகளை கடைபிடிக்க வேண்டுமானால் இத்துறை வல்லுநர்கள் செய்யும் மதிப்பீடுகளை உரிய காலத்தில் அறிந்து நேர்மையான மனச்சான்றின் குரலுக்கு ஏற்ப அவற்றை கடைபிடிக்க வேண்டும். நேர்மை குறைவான தூண்டுதல்களை எளிதில் தவிர்க்கவும் நன்மை பயப்பனவற்றை முழுமையாக ஆதரிக்கவும் ஏற்ற உதவிகளுடன் தங்கள் மனச்சான்றை வழிநடத்தி பயிற்றுவிக்க ஆவன செய்ய வேண்டும்.
இளைஞர் பெற்றோரின் கடமைகள். இக்கருவிகளை பயன்படுத்துவோர், குறிப்பாக இளைஞர்கள், அளவோடும் கட்டுப்பாட்டோடும் இவற்றை பயன்படுத்தி பழகிக் கொள்ள வேண்டும். பார்ப்பவை, கேட்பவை, வாசிப்பவை பற்றி ஆழ்ந்தறிய முயல வேண்டும். இத்துறை ஆசிரியர்களோடும் வல்லுநர்களோடும் இவை பற்றி கலந்து விவாதித்து சரியான மதிப்பீட்டை உருவாக்கக் கற்றுக்கொள்ள வேண்டும். நம்பிக்கை மற்றும் நல்லொழுக்கத்திற்கு ஊறு விளைவிக்கும் காட்சிகள், வெளியீடுகள் போன்றவை இல்லத்தில் இடம்பெறலாமலும் பிற இடங்களில் தங்கள் பிள்ளைகளுக்கு கிடைக்காமலும் இருக்கும் வகையில் கண்ணும் கருத்துமாயிருந்து விழிப்போடு செயல்படுவதை பெற்றோர் தங்கள் கடமை எனக் கருத வேண்டும். சமூகத் தொடர்பு நிகழ்ச்சிகளை உருவாக்குவோரின் கடமைகள். சமூகத் தொடர்பு கருவிகளை சரியாக பயன்படுத்துவது பற்றிய ஒழுக்க நெறி பொறுப்பு. இதழாளர், எழுத்தாளர், நடிகர், காட்சியமைப்பாளர், தொகுப்பாளர், தயாரிப்பாளர், நிகழ்ச்சி பொறுப்பாளர், விநியோகிப்போர், இயக்குபவர், விற்பனையாளர், திறனாய்வாளர் ஆகியோரையும் இன்னும் சமூகத் தொடர்பு நிகழ்ச்சிகளை தயாரிப்பதிலும் பரப்புவதிலும் பல்வேறு வகைகளில் பங்கு கொள்ளும் மற்றவர்களையும் சாரும். இன்றைய சூழ்நிலையில் இத்தகையோர் எத்துணை பெரும் பொறுப்பை ஏற்றுக்கொண்டுள்ளார்கள் என்பது கண்கூடு. ஏனெனில் கருத்து வெளியீட்டாலும் தாக்கங்களாலும் சமுதாயத்தை நன்மைக்கு அல்லது தீமைக்கு இட்டுச் செல்லும் ஆற்றலுடையவர்கள் இவர்கள். பொருளியல், அரசியல், கலை மதிப்பீடுகளை பொது நன்மையுடன் முரண்படாதவாறு அமைப்பது இவர்களின் பொறுப்பு. இப்பொறுப்பை நன்முறையில் நிறைவேற்ற தங்கள் தொழிலைச் சார்ந்த கழகங்களில் உறுப்பினராதல் புகழ்ச்சிக்குரியது. தங்கள் லைப்பணிகளிலும் கடமைகளிலும் அறநெறி கோட்பாடுகளை மதித்து போற்றுமாறும், தேவையானால் தங்கள் கலைத்துறையில் சில நெறிமுறைகளை கடைபிடிக்க உறுதிமொழி எடுக்குமாறும் இக்கழகங்கள் தங்கள் உறுப்பினரை கட்டாயப்படுத்த இயலும். இவர்கள் தயாரிப்பவற்றை வாசிப்போர், பார்ப்போர் ஆகியோருள் பெரும்பாலோர் இளைஞர்களே ஆவர். நேர்மையான விதத்தில் களிப்பூட்டி உள்ளங்களை மே படையச் செய்யும் வெளியீடுகளும் காட்சிகளும் இவ்விளைஞர்களுக்கு தேவை என்பதை இவர்கள் மறந்துவிடக்கூடாது. மேலும் சமயத் தொடர்பான நிகழ்ச்சிகள் தகுதி வாய்ந்த வல்லுநர்களிடம் ஒப்படைக்கப்பட்டு உரிய மரியாதையுடன் அப்பணி நிறைவு செய்யப்படுகிறதா என்று கவனித்துக் கொள்வதும் இவர்கள் கடமையாகும்.
நாட்டு அதிகாரிகளின் கடமைகள்.
இக்கருவிகள் பொது நன்மைக்கு உரியவை என்பதால் இத்துறையில் சில தனிப்பட்ட கடமைகள் நாட்டு அதிகாரிகளுக்கு உண்டு. செய்தி அறிவதற்கு உரிய முறையான உண்மைச் சுதந்திரத்தை சிறப்பாக அச்சுத்துறையில் தங்கள் வரம்புக்குள் பேணிப் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு இவ்வதிகாரிகளைச் சார்ந்தது. இன்றைய சமுதாயத்தின் முன்னேற்றத்திற்கு இச்சுதந்திரம் இன்றியமையாததாகும். சமயத்தையும் பண்பாட்டையும் உயர்கலைகளையும் இவர்கள் பேணி வளர்க்க வேண்டும். இவற்றை பயன்படுத்துவோர் தங்கள் முறையான உரிமைகளை சுதந்திரத்துடன் செயல்படுத்துவதை உறுதி செய்வதும் இவர்களின் கடமையாகும். மேலும் சிறப்பாக இளைஞர்களுக்கு மிகவும் பயன்தரக்கூடியனவாக இருந்தும் வேறு விதத்தில் செயல்படுத்த முடியாமல் இருக்கும் திட்டங்களை நிறைவு செய்ய உதவுவதும் நாட்டு அதிகாரிகளின் கடமையாகும். இறுதியாக, சமூகத் தொடர்பு கருவிகள் தவறாக பயன்படுத்தப்படுவதால் பொது ஒழுக்கத்துக்கும் சமூக முன்னேற்றத்திற்கும் பெருங்கேடு நேராமல் முறையாகவும் விழிப்புணர்வோடும் சட்டங்களை இயற்றி அவற்றை திறமையாகச் செயல்படுத்துவது குடிமக்களின் பொது நலனில் முறையாக ஈடுபட்டுள்ள அதிகாரிகளின் கடமையாகும். இக்கருவிகளை தொழில் முறையில் பயன்படுத்துவோர் தங்கள் கடமையில் வழுவினாலும் கூட மேற்கூறிய விழிப்புள்ள கவனத்தால் தனிமனிதர், குழுக்கள் ஆகியோரின் உரிமை சிறிதும் பாதிக்கப்படாது. தீங்கு விளைவிக்கும் வெளியீடுகள், காட்சிகள் முதலியவற்றிலிருந்து இளைஞர்களை பாதுகாப்பதில் தனி கவனம் செலுத்தப்பட வேண்டும்.
இயல் இரண்டு. சமூகத் தொடர்புக் கருவிகளும் கத்தோலிக்க திருத்தூதுப் பணியும். அருள்பணியாளரும் கிறிஸ்தவரும். சூழ்நிலைகளின் தேவைகளுக்கேற்ப சமூகத் தொடர்புக் கருவிகளை பல்வேறு திருத்தூதுப் பணிகளில் பயன்பதுற முறையில் கையாளத் திருச்சபையின் மக்கள் அனைவரும் ஒருமித்த உள்ளத்தேமாடு திட்டமிட்டு தாமதமின்றி முழு ஆற்றலுடன் முயல வேண்டும். தீங்கு விளைவிக்கும் திட்டங்களை முன்னறிந்து தடுப்பதில் சிறப்பாக ஒழுக்க சமய வளர்ச்சிக்கு இத்தகைய ஈடுபாடு தேவையான இடங்களில் முயன்று உழைக்க வேண்டும். அருள் பணியாளர்களின் பொதுவான போதிக்கும் பணியோடு நெருங்கிய தொடர்புள்ள காரணத்தால் இத்துறையில் அவர்கள் பொறுப்போடு செயல்பட வேண்டும். இத்துறையில் ஈடுபட்டுள்ள பொதுநிலையினரும் கிறிஸ்துவுக்குச் சான்று பகர முயல வேண்டும். ஒவ்வொருவரும் தங்கள் கடமைகளை திறமையோடும் திருத்தூது உணர்வோடும் நிறைவேற்றித் தொழில் நுட்பம், பொருளியல், பண்பாடு, கலை ஆகிய துறைகளில் தங்களுக்குள்ள திறமைகளை பயன்படுத்தி தங்களால் இயன்ற வகையில் திருச்சபையின் அருள் பணியில் நேரடியாக உதவ வேண்டும்.
கத்தோலிக்கரின் ஈடுபாடு. முதலில் பொறுப்புணர்வு மிக்க அச்சு வெளியீடுகள் ஊக்குவிக்கப்பட வேண்டும். கிறிஸ்தவ உணர்வில் வாசகர்களை வளரச் செய்ய உண்மையான கத்தோலிக்க அச்சுத்துறையை நிறுவி வளர்க்க வேண்டும். திருச்சபை அதிகாரிகளாலோ கத்தோலிக்க மக்களாலோ ஊக்குவிக்கப்பட்டும் அவர்களை சார்ந்துமிருக்கும் இத்துறை இயற்கை நெறிக்கும் கத்தோலிக்க கோட்பாடுகளுக்கும் சட்டதிட்டங்களுக்கும் இயைந்தவாறு பொதுமக்களின் கருத்துக்களை உருவாக்கி உறுதிப்படுத்தி வளர்ப்பதோடு திருச்சபை செய்திகளை பரப்பி அவற்றுக்கு ஏற்ற விளக்கமும் தர வேண்டும்.
எல்லா நிகழ்ச்சிகளையும் கிறிஸ்தவ கண்ணோட்டத்துடன் உணர்ந்து முடிவு செய்வதற்கு கத்தோலிக்க வெளியீடுகளை படிப்பதும் பரப்புவதும் இன்றியமையாதவை என கிறிஸ்தவர்களுக்கு உணர்த்த வேண்டும். உள்ளத்துக்கு நேரிய முறையில் களிப்பூட்டிய பண்பாட்டையும் கலையையும் வளர்ப்பவையும் சிறப்பாக இளைஞர்க்குரியவையுமான திரைப்படங்களை தயாரித்து வெளியிடுவதற்கான எல்லா உதவிகளையும் தந்து ஊக்குவிக்க வேண்டும். நேர்மையான தயாரிப்பாளர்கள், விநியோகிப்போர் ஆகியோரின் முயற்சிகளையும் திட்டங்களையும் ஆதரித்து ஒருமுகப்படுது துவாலும் தகுதியுள்ள திரைப்படங்களுக்கு பரிசுகளும் திறனாய்வாளர்களின் பாராட்டுதலும் கிடைக்கச் செய்து ஆதரிப்பதாலும் கத்தோலிக்கரும் நேர்மையுள்ள பிறரும் நடத்தும் திரையரங்குகளை ஊக்குவித்து ஒருமுகப்படுத்துவதாலும் இதனைச் செய்ய முடியும். அதுபோலவே நல்ல வானொலி, தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளுக்கு, சிறப்பாக குடும்ப நலனுக்கு ஏற்ற நிகழ்ச்சிகளுக்கு செயலளவிலான உதவி வழங்கப்பட வேண்டும். திருச்சபை வாழ்வில் பங்கு பெறவும் மறை உண்மைகளில் தோய்ந்திடவும் பார்ப்போரையும் கேட்போரையும் ஈர்க்கின்ற கத்தோலிக்க நிகழ்ச்சிகளை முழுமுயற்சியுடன் ஆதரிக்க வேண்டும். கூடுமான இடங்களில் கத்தோலிக்க வானொலி, தொலைக்காட்சி நிலையங்களை அக்கறையுடன் நிறுவ வேண்டும். இந்நிலையங்கள் வெளியிடும் நிகழ்ச்சிகள் தரத்திலும் பயன் தருவதிலும் முன்னிற்க ஆவன செய்ய வேண்டும். மேன்மையும் பழமையும் மிக்க நாடகக் கலை ஏற்கெனவே சமூகத் தொடர்புக் கருவிகளால் பல இடங்களிலும் பரப்பப்பட்டுள்ளது. இக்கலையில காண்போரின் மனித பண்பையும் ஒழுக்க நெறியையும் வளர்க்க ஆவன செய்ய வேண்டும். சமூகத் தொடர்பு நிகழ்ச்சிகளை உருவாக்குவோருக்கு பயிற்சி. மேற்கூறிய தேவைகளை நிறைவு செய்யும் வகையில் திருத்தூது பணிக்கேற்ப இக்கருவிகளை பயன்படுத்தும் திறமைமிக்க திருப்பணியாளர்களையும் துறவிகளையும் பொதுநிலையினரையும் விரைந்து பயிற்றுவிக்க வேண்டும். முதலாவதாக பொதுநிலையினருக்கு இத்துறையின் தொழில்நுட்பம், கொள்கைகள், கடமைகள் ஆகியவை பற்றி கற்பிக்க பள்ளிகள், கல்லூரிகள், பயிற்சி நிலையங்கள் ஆகியவற்றை அதிகரிக்க வேண்டும். திரைப்படம், வானொலி, தொலைக்காட்சிகளுக்கு எழுதுவோரும் மற்றும் இத்துறையில் அக்கறையுள்ள பிறரும் கிறிஸ்தவ உணர்வோடு கூடிய முழு பயிற்சியை சிறப்பாக திருச்சபையின் சமூக கோட்பாட்டுத் துறையில் மேற்கூறிய நிலையங்கள் மூலம் பெற முடியும். தங்கள் கலையால் மனித சமுதாயத்துக்கு தகுந்த முறையில் உதவுமாறு நடிகர்களுக்கு பயிற்சியும் உதவியும் வழங்க வேண்டும். இறுதியாக இலக்கியம், இத்திரைப்படம், வானொலி, தொலைக்காட்சி முதலிய துறைகளிலுள்ள திறனாய்வாளர்களுக்கு தகுந்த பயிற்சி அளிப்பதன் மூலம் அவர்கள் தத்தம் துறையில் புலமை பெறுவதோடு தங்கள் திறனாய்வுகளில் ஒழுக்க நெறிக்கு உரிய முக்கியத்துவம் வழங்க கற்பிக்கப்படவும் ஊக்குவிக்கப்படவும் வேண்டும்.
சமூகத் தொடர்பு கருவிகளை பயன்படுத்துவோருக்கு பயிற்சி. வயதிலும் அறிவு நிலையிலும் மாறுபட்ட பலரும் பயன்படுத்தும் சமூக தொடர்பு கலையை தகுந்த முறையில் கையாளும் வகையில் இவை பற்றிய ஏற்ற உரிய கல்வியும் பயிற்சியும் வழங்கப்பட வேண்டும்.
இக்குறிக்கோளை அடைய உதவும் திட்டங்கள், சிறப்பாக இளைஞர்களுக்கான திட்டங்கள், எல்லா நிலைகளிலும் உள்ள கத்தோலிக்கப் பள்ளிகளிலும் திருப்பணி நிலை பயிற்சியகங்களிலும் பொதுநிலையினர் திருத்தூது பணிக் கழகங்களிலும் ஆதரவும் விரிவாக்கமும் பெற்று கிறிஸ்தவ ஒழுக்க நெறி தத்துவங்களுக்கு ஏற்ப இயக்கப்பட வேண்டும். இது விரைந்து செயலாக்கம் பெற மறைக்கல்வி வழியாக இது பற்றிய கத்தோலிக்க கோட்பாடுகளும் ஒழுங்குமுறைகளும் விளக்கப்பட வேண்டும். முதலீடும் பொருளுதவியும். இத்துறையில் ஏற்படும் தொழில்நுட்ப இடையூறுகளும் பெருஞ்செலவும் மீட்புச் செய்திக்கு இடர்பாடாகவும் தடையாகவும் இருப்பதைக் கண்டும் திருச்சபை உறுப்பினர் வாளாவிருப்பது ஏற்புடையதன்று. எனவே உண்மையை பரப்பி பாதுகாப்பதையும் சமுதாயத்தில் கிறிஸ்தவ உணர்வுகளை பரவச் செய்வதையும் தங்கள் தலையாய குறிக்கோளாகக் கொண்டுள்ள கத்தோலிக்க இதழ்கள், வெளியீடுகள், திரைப்படத்துறை முயற்சிகள், வானொலி, தொலைக்காட்சி நிலையங்கள், அவற்றின் நிகழ்ச்சிகள் ஆகியவற்றை ஆதரிப்பதும் அவற்றிற்கு உதவுவதும் திருச்சபை உறுப்பினரின் கடமை என்பதை இத்திருச்சங்கம் வலியுறுத்துகிறது. அதே வேளையில் உண்மையான பண்பாட்டுக்கும் திருத்தூது பணிக்கும் உறுதுணையாகும் அளவுக்கு அக்கருவிகளை தங்கள் பணியாலும் அறிவுத்திறனாலும் விரும்பித் தாராளமாக ஆதரிக்குமாறு பொருளியல், தொழில்நுட்பத் துறைகளில் பெரும் செல்வாக்குள்ள கழகங்களுக்கும் தனி மனிதருக்கும் அது அழைப்பு விடுகிறது. இத்துறைக்கான ஆண்டு கொண்டாட்டங்கள். சமூகத் தொடர்புத் துறையில் திருச்சபை ஆற்றும் பலவகை திருத்தூது பணிகளை பயன்தரும் முறையில் வலுப்படுத்த ஆண்டுதோறும் உலகில் ஒவ்வொரு மறைமாவட்டத்திலும் ஆயர்களின் முடிவுக்கிணங்க ஒரு நாள் கொண்டாடப்பட வேண்டும். அதுபோன்று கிறிஸ்தவர்களுக்கு இத்துறையிலுள்ள கடமைகளை அறிவுறுத்தி இப்பணிக்காக மன்றாடவும் பொருளுதவி செய்யவும் அவர்கள் தூண்டப்பட வேண்டும். இப்பண உதவி கத்தோலிக்க உலகின் சமூகத் தொடர்புத் துறை தேவைகளை நிறைவு செய்ய திருச்சபை உருவாக்கும் அமைப்புகளையும் திட்டங்களையும் ஆதரிக்கவும் விரிவாக்கவும் முறையாக பயன்படுத்தப்பட வேண்டும். திருச்சபை தலைமையிடச் செயலகம். சமூகத் தொடர்புத் துறையில் தம் பெரும் பணியை நிறைவேற்ற திருச்சபை தலைமையிடத்தில் தனியான ஒரு செயலகம் திருத்தந்தைக்கு உதவும். ஆயர்களின் பொறுப்பு. தத்தம் மறைமாவட்டத்தில் இத்துறையில் மேற்கொள்ளப்படும் பணிகளையும் முயற்சிகளையும் விழிப்புணர்வோடு கவனித்து ஊக்குவிப்பதும் பொது திருத்தூது பணியோடு தொடர்பு கொண்டுள்ள அளவுக்கு அவற்றை ஒழுங்குபடுத்துவதும் ஆயர்களின் கடமையாகும். விலக்குரிமை பெற்ற துறவிகளின் கண்காணிப்பில் நடைபெறும் இத்துறை பணிகளும் இவ்விதிக்கு விலக்காகா. தேசிய செயலகங்கள். தேசிய அளவில் பயனுள்ள திருத்தூது பணியாற்ற ஒன்றுபட்ட நோக்கமும் முயற்சிகளும் தேவையாதலால் அச்சு, திரைப்படம், வானொலி, தொலைக்காட்சி ஆகிய துறைகளுக்கான தேசிய அலுவலகங்கள் எங்கும் நிறுவப்பட்டு அவற்றிற்கு எல்லா உதவிகளும் அளிக்கப்பட வேண்டும் என்று இத்திருச்சங்கம் தீர்மானித்து ஆணையிடுகிறது.
இத்துறையை பயன்படுத்துதல் பற்றி கிறிஸ்தவர்கள் முறையான மனச்சான்றை உருவாக்க உதவுவதும் இத்துறையில் கத்தோலிக்கரின் முயற்சிகளை ஆதரிப்பதும் ஒழுங்குபடுத்துவதும் இவ்வலுவலகங்களின் கடமை. ஒவ்வொரு நாட்டிலும் தனிப்பட்ட ஆயர் குழுவினர் அல்லது ஓர் ஆயர் இந்த அலுவலகங்களுக்கு பொறுப்பேற்பர். கத்தோலிக்க கோட்பாட்டிலும் இத்துறையிலும் தேர்ச்சி பெற்ற பொதுநிலையினருக்கு இவற்றில் இடம் தர வேண்டும்.
அனைத்துலக அளவிலான செயலகங்கள். மேலும் இக்கருவிகள் நாட்டு எல்லைகளை கடந்து பயன் விளைவிப்பதாலும் எல்லா மனிதரையும் உலகக் குடிமக்களாக மாற்றுவதாலும் நாட்டு அளவில் மேற்கொள்ளப்படும் முயற்சிகள் அனைத்துலக அளவிலும் ஒருமுகப்படுத்தப்பட வேண்டும். எண் இல் குறிப்பிடப்பட்டுள்ள அலுவலகங்கள் தங்கள் துறையைச் சார்ந்த அனைத்துலக கழகங்களுடன் இணைந்து ஒத்துழைக்க வேண்டும். இத்தகைய அனைத்துலக கத்தோலிக்க கழகங்கள் திருச்சபை தலைமையிடத்தால் மட்டுமே சட்டப்படி ஏற்றுக்கொள்ளப்படும். திருச்சபை தலைமையிடத்தையே சார்ந்திருக்கும். முடிவுரை. அருள்பணி சார்ந்த அறிவுரை. சமூக தொடர்புத்துறை பற்றி இத்திருச்சங்கம் வெளியிட்டுள்ள கோட்பாடுகளையும் ஒழுங்குமுறைகளையும் செயல்படுத்த திருச்சங்கத்தின் தெளிவான ஆணைப்படி எண் இல் குறிக்கப்பட்டுள்ள திருச்சபை தலைமை இடச் செயலகம் பன்னாட்டு வல்லுநர்களின் ஒத்துழைப்புடன் அருள்பணி சார்ந்த அறிவுரை ஒன்றை வெளியிட வேண்டும். இறுதி வேண்டுகோள். இவ்வறிக்கையில் கொடுக்கப்பட்டுள்ள கோட்பாடுகளையும் ஒழுங்குமுறைகளையும் திருச்சபையின் எல்லா மக்களும் ஏற்றுச் செயல்படுவார்கள் என இத்திருச்சங்கம் நம்புகிறது. சமூகத் தொடர்பு கலையை பயன்படுத்துவதால் அவர்கள் தீமைக்கு உள்ளாகாமல் உலகுக்கு உப்பாகச் சுவையூட்டி ஒளியாக விளங்குவார்கள். மனித சமுதாயத்தின் எதிர்காலம் இத்துறையை சரியாக பயன்படுத்துவதில் அடங்கியுள்ளமையால் மனித நலனுக்காகவே இதனை கையாளுமாறு நன்மனமுள்ள அனைவரையும், குறிப்பாக இத்துறையில் பொறுப்பு ஏற்றிருப்போரையும் இச்சங்கம் அழைக்கிறது. இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றுமே மாறாதவர். எபிரேயர் அதிகாரம் பதிமூன்று இறைவாக்கியம் எட்டு என்று திருத்தூதர் பவுல் உருவதற்கொப்ப பழங்கால கலை செல்வங்களால் ஆண்டவரின் பெயர் அன்று புகழப்பட்டது போல தற்கால கண்டுபிடிப்புகளாலும் அவர் பெயர் இன்று புகழ் பெறும். இவ்விதித் தொகுப்பில் கூறப்பட்டுள்ள யாவும் அவை ஒவ்வொன்றும் திருச்சங்கத் தந்தையரின் இசைவை பெற்றுள்ளன. நாமும் கிறிஸ்து நமக்கு அளித்துள்ள திருத்தூதர் ஆணை உரிமையால் வணக்கத்துக்குரிய தந்தையருடன் இணைந்து தூய ஆவியில் அவைகளை ஏற்றுக்கொள்கிறோம், தீர்மானிக்கிறோம், நிலைநாட்டுகிறோம். சங்கம் நிலைநாட்டிய இவை யாவையும் கடவுளின் மாட்சிக்காகச் செயல்படுத்துமாறு ஆணையிடுகிறோம். பவுல், கத்தோலிக்க திருச்சபையின் ஆயர், தூய பேதுரு பேராலயம், உரோமை, டிசம்பர் நான்கு, ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து மூன்று. கீழே தந்தையரின் கையொப்பங்கள் தொடர்கின்றன.